ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிறைசூடன் சயூரியை உயிராக தான் நேசிக்கிறான். ஆனாலும் சயூரியின் தாத்தா அப்பா இருவரும் எச்சரித்தது போன்று ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்ற பயம் பிறைசூடனின் மனதில் மட்டுமல்ல, சயூரியை தவிர்த்து மற்ற அனைவரின் மனதிலும் இருக்கவே செய்தது. அதனால் பிறைசூடன் சயூரி இருவருக்கும் தெரியாமல் மகிழன் தன் பங்குக்கு ஒரு திட்டத்தை தீட்டி அதன்படி சில காரியங்களை புகழேந்தி, கஸ்தூரி, சிந்து உதவியோடு செய்ய முடிவு செய்து செயலிலும் உடனே இறங்கிவிட்டான். மாலை கல்லூரி முடிந்து பிறைசூடன் சயூரியை வீட்டில் கொண்டு வந்து விட்ட பின் மகிழன் தன் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக புறப்பட்டு சென்றான். வீடு திரும்பும் போதே, மகிழா, என்னுடைய கை நல்லா குணமாயிடுச்சு. இனி நானும் சயூரியும் என்னுடைய கார்லயே காலேஜ் வந்து போறோம். நீ நாளையில இருந்து சிரமப்பட்டு வீட்டுக்கு வர வேண்டாம், நேரா காலேஜ் வந்துடு பிறைசூடன் கூற, அண்ணா, டாக்டர் பதினஞ்சு நாள் கழிச்சு செக்கப்புக்கு போக சொல்லியிருக்காரு. இன்னும் அஞ்சு நாள் தானே இருக்கு. இந்த அஞ்சு நாளும் நானே காலேஜ் கூட்டிட்டு போறேனே. வேண்டாம் மகிழா, கை நல்லா குணமாயிடுச்சு, எனக்கு எந்த வலியும் இல்ல. உண்மை சொல்லணும்னா சயூரி அவங்க தோட்டத்துல இருந்த ஏதோ பச்சில மருந்தை பறிச்சு காயத்துக்கு வச்சு கட்டு போட்டதாலையும் ஏதோ மூலிகை மருந்தை குடிக்க கொடுத்ததாலையும் தான் நான் ஆரோக்கியமா இருக்கேன். கை முன்ன விட பலமா இருக்கு, காயம் கூட நல்லா ஆறிடுச்சு. ஓகேண்ணா, நீங்க இவ்வளவு கான்பிடண்டா சொல்லும் போது நான் ஏன் சிவ பூஜையில கரடி ஆகணும்? என்ஜாய் குறும்பாக கூறியவனின் காதை பிடித்து திருகினான் பிறைசூடன். பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த சயூரியும் கஸ்தூரியும் அந்த அழகை ரசித்து சிரித்தனர். இரவு சயூரி படுக்கைக்கு வரும்போது பிறைசூடன் லேப்டாப்பில் ஏதோ வேலையாக இருந்தான். அவளை கண்டதும் லேப்பை அப்படியே மூடிவிட்டு அவளை இழுத்து மடியில் போட்டான். சாருடைய கை குணமாயிடுச்சா? கொஞ்சலோடு அவள் கேட்க, நல்லா குணமாகி ரெண்டு நாளுக்கு மேலாச்சு. ஆனா நீங்க தான் தள்ளி போனீங்க, அதுதான் தொல்லை பண்ண வேண்டான்னு விட்டுட்டேன். அவனது கழுத்தை சுற்றி வளைத்தவள், நான் தள்ளி போகல, அது பொண்ணுங்க ரகசியம். உம் அது எங்களுக்கு புரியும், புரிஞ்சிருச்சு, அதனாலதான் விட்டு வச்சேன். இப்ப ஓகே தானே? ஆம் என்று அவள் தலை அசைக்கும் முன் அவள் செவ்விதழில் அவன் இதழ்கள் அழுத்தி பதிந்தது. அவள் மான்விழிகளில் ஒரு பதற்றம். ஏதோ அருவங்கள் வீட்டிற்குள் வந்து செல்கிறதே, தங்கள் தனிமையை கூட யாரேனும் ஒளிந்திருந்து பார்க்க கூடுமோ? அவளது எண்ண ஓட்டத்தை பிறைசூடனும் அறிந்தான். போர்வையை எடுத்து தங்கள் மீது போர்த்தி கொண்டவன் அவளை ஆசையாய் அணைத்தபடியே, என்னாச்சு, தனிமையை கூட ரசிக்க முடியலையா என்று கேட்டான். இப்போது அவன் கரம் ஆசையாய் அவள் மேனியை வருடியது. அவள் ஆம் என்று தலையசைத்த அடுத்த நொடி அந்த அறைக்குள் ஏதோ ஒரு பாதுகாப்பு வேலி போடப்பட்டது போன்ற ஒரு உணர்வு இருவருக்கும் ஏற்பட்டது. காற்று கூட இப்போது அந்த அறைக்குள் புகாது என்பது போன்ற ஒரு பாதுகாப்பை இருவரும் உணர்ந்த நொடி அது. அவனது வருடல்களை ரசித்தபடியே அவளது அழகான விழிகள் தாமரை மொட்டாக மூடிக்கொள்ள அவனது இளமை பசிக்கு அவளை விருந்தாக்கி கொண்டான் பிறைசூடன். காலை சயூரிதான் முதலில் எழுந்தாள். அவளது அறையிலிருந்து வெளியே வரும்போது அந்த பாதுகாப்பு வேலியை தாண்டி வெளியே வருவது போல் அவளுக்கு தோன்றியது. உண்மையிலேயே தங்கள் படுக்கை அறை தனிமையை ரசிக்க ஏற்ற இடம்தான் என்பது அவளுக்கு உறுதியானது. ஒரு வாரம் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் வழக்கத்திற்கு மாறாக அமைதியான நாட்களாகவே கடந்து சென்றது. வரப்போகும் புயலுக்கு முன் ஏற்படும் அமைதியாகவே அதை அனைவரும் பார்த்தனர். அது சரியாகவும் இருந்தது. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. சயூரியை கஸ்தூரி அவசரம் என்று அவளது வீட்டிற்கு அழைக்கும் போது பிறைசூடன் ஏதோ வேலையாக வெளியே சென்றிருந்தான். அவனை அழைத்து பார்த்தாள் சயூரி. ஆனால் அவன் செல்லை மறந்து வீட்டிலேயே விட்டு சென்றிருப்பது அப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது. அம்மா, நான் கஸ்தூரி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், அவசரம், அவர் வந்த நான் கஸ்தூரி வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லிடுங்க என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டாள். கஸ்தூரியை வந்து பார்க்கும் போதுதான் அந்த அதிர்ச்சியான செய்தியை அவள் கூறினாள். என்னடி அவசரம்னு சொன்ன, போன்ல எல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி வீட்டுக்கே வர சொன்ன, என்ன விஷயம்? சயூரி, நீ என்ன திட்டக்கூடாது. இல்ல சொல்லு. நம்ம சிந்து இருக்கால்ல? ஆமா, சிந்து இப்ப ஏதோ ஆபத்துல சிக்கி இருக்கா. என்னடி சொல்ற? ஆமா, சிந்து கோட்டையூர் பொண்ணு. கோட்டையூர் பொண்ணா? ஆமாடி, ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடிதான் எனக்கே இந்த விஷயம் தெரியும். யார் சொன்னா? அவதான் சொன்னா. சொல்லிட்டு இதை இப்போ யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம், சொல்லணும்ன்ற அவசியம் வந்தா மட்டும் நீ சொன்னா போதும். நான் கோட்டையூர் பொண்ணுன்னு தெரிஞ்சா நீங்க எல்லாரும் என்ன வெறுத்து ஒதுக்கிடுவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஆனா இனியும் நான் அதை மறைச்சா அதனாலேயே நீங்க ஏதாவது ஆபத்துல வந்து மாட்டிப்பீங்களோன்னு பயமா இருக்கு. அதனாலதான் இப்போ உங்ககிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்றேன். எங்க பூர்வீகம் கோட்டையூர் தான். ஆனா அந்த ஊர்ல அப்பா அம்மாவால வாழ முடியாதுன்ற ஒரு நிலைமை வந்தப்போ அப்பா அம்மா அந்த ஊரை விட்டு வேற கிராமத்துக்கு வந்துட்டாங்க. அங்க ஒரு நிலத்தை வாங்கி அங்கேயே விவசாயம் செஞ்சு அங்கேயே வாழ்ந்தாங்க. நான் பிறந்தது என்னவோ பசுஞ்சோலை தான். ஆனா எங்க பூர்வீகம் கோட்டையூர். அம்மா அகலிகை திருவிழா நடக்கும் போது அப்பா தவறாம எங்களை ஊருக்கு கூட்டிட்டு போயிடுவாரு. இந்த வருஷமும் இதோ திருவிழா நெருங்கிட்டு இருக்கு. ஏன்னு தெரியல, இந்த வருஷத்தோட ஊரோட சாபம் தீரப்போகுது. அதனால நீ ஒரு பதினஞ்சு நாள் மெடிக்கல் லீவ் போட்டுட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டுன்னு அப்பா சொன்னாரு. ஒரு வாரம் கழிச்சு நான் இங்கிருந்து கிளம்புறேன். அப்பதான் குலதெய்வத்துக்கு கொடியேறுது.
அப்படின்னு அவ சொன்னாடி. ஆனா திடீர்னு நேத்துக்கு சொல்றா, அப்பா எனக்கு போன் பண்ணாரு, என்ன உடனே போக சொன்னாரு, நான் உடனே கிளம்பி போறேன், இப்ப யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம், ஏதாவது பிரச்சனைனா நான் உனக்கு தகவல் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா. இப்பதாண்டி ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி அவகிட்ட இருந்து போன் வந்தது. நான் ஒரு ஆபத்துல சிக்கிக்கிட்டேன், நான் சயூரி கிட்ட பேசணும், சீக்கிரமா சயூரியை இங்க வர சொல்லு அப்படின்னு போன் பண்ணா. கூறி முடிப்பதற்குள் கஸ்தூரியின் செல்போன் ஒலித்தது. டிஸ்பிளே சயூரி என்று காட்டியது. சட்டென்று அழைப்பை ஏற்றுக்கொண்ட கஸ்தூரி ஸ்பீக்கரில் போட்டாள். சயூரி வந்துட்டாளா? பதற்றமான சிந்துவின் குரல். ஆ, நான் வந்துட்டேன், என்ன விஷயம்னு சொல்லு. சயூரி, நீ முதல்ல என்ன மன்னிக்கணும், நான் கோட்டையூர் பொண்ணு. அத கஸ்தூரி இப்ப உன்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சொல்லிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? நான் ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டேன். என்ன ஆபத்துன்னு நான் சொல்ல விரும்பல. இந்த செய்தி கூடிய சீக்கிரமே உங்களை வந்து சேரும். என்ன வச்சு உங்களை கோட்டையூர் வரவழைக்க திட்டம் போடுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதனால எனக்கு ஆபத்துன்னு சொல்லி யார் வந்து உங்களுக்கு தகவல் சொன்னாலும் தயவு செஞ்சு நீயும் பிறைசூடன் சாரும் கோட்டையூர் வராதீங்க. யார் வராங்களோ இல்லையோ, கண்டிப்பா நீ வராத. அவள் கூறி முடிக்கும் முன் அலறல் சத்தத்தோடு அந்த அழைப்பு நின்று போனது. கஸ்தூரி சயூரி இருவரும் நடுங்கி போயினர். சில நொடிகள் இருவராலும் எதுவும் பேச முடியவில்லை. கஸ்தூரி, கோட்டையூர் குலதெய்வ திருவிழா என்னைக்கு ஆரம்பமாகுது? இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கு. அப்படி இருந்தும் அப்பா ஏன் என்ன சீக்கிரமா வர சொல்றாருன்னு தெரியலன்னு நேத்துக்கு சொன்னா. இப்ப என்ன பண்றது? நாம பேசாம இருந்தா கண்டிப்பா சிந்து உயிருக்கு ஆபத்து. சயூரி, நான் ஒரு விஷயம் சொல்லவா? சொல்லு. எக்காரணத்து கொண்டும் நீ கோட்டையூர் வர வேண்டாம். நீ கோட்டையூர் வந்தாதானே பிரச்சனை, நாங்க போன பிரச்சனை இல்லையே. பிறைசூடன் சாருக்கு ஏதேதோ அபூர்வ சக்திகள் இருக்கு. நாங்க அவரையும் கூட்டிட்டு கோட்டையூர் போயிட்டு சிந்துவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறோம். இது நல்ல ஐடியா தான். ஆனா உங்களை கோட்டையூர் அனுப்பிட்டு நான் எப்படி நிம்மதியா இங்க இருக்க முடியும்? அப்படி நினைச்சா உன்னுடைய உயிரை நீயே பலி கொடுக்கற மாதிரி ஆயிடும் சயூரி. நான் மகிழன் கிட்ட விஷயத்த சொல்லி சார் கிட்ட பேச சொல்றேன். சரி, நீ மகிழனுக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லு. சார் என்ன முடிவெடுக்கிறாருன்னு பாப்போம். ஆனா வெளியே போன சார் செல்போன் எடுக்காம போயிருக்காரு. என்னாலும் நீ மகிழனுக்கு போன் போட்டு விஷயத்த சொல்லு. நான் கிளம்புறேன், அம்மா வீட்டுல தனியா இருக்காங்க, அம்மாவுக்கு கூட ஏதேதோ ஆபத்து இருக்கு. சயூரி உடனே கிளம்பி விட்டாள். தன் வேலையை முடித்துக் கொண்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த பிறைசூடன் மிகவும் தற்செயலாக காரின் வெளி கண்ணாடியில் அந்த காட்சியை கண்டு அதிர்ந்தான். சட்டென்று அவனது கால்கள் அவனையும் அறியாமல் பிரேக்கை மிதித்தது. சயூரி ஒரு ஆணை கட்டி அணைத்தபடி சாலையோரம் நிற்கிறாள். அந்த ஆணின் முகம் அவனுக்கு தெரியவில்லை. அவன் முதுகை காட்டி நிற்கிறான். சயூரியின் முகம் மட்டும் மிகவும் தெளிவாக தெரிகிறது. இதோ இப்போதும் அந்த ஆணை அவள் கட்டி அணைத்தபடி நின்று கொண்டிருக்கிறாள். காற்று கூட புக முடியாத அளவு இறுக்கமாக கட்டி அணைத்து நிற்கும் அந்த இளைஞன் யார்? தன் விழிகளை அவனால் நம்ப முடியவில்லை. காரின் கண்ணாடியை மீண்டும் பார்த்தான். ஆம், அது சயூரியேதான். தன் சட்டை பாக்கெட்டில் செல்போனை தேடினான். செல்போன் இல்லை. அப்போதுதான் செல்போனை எடுக்காமல் கிளம்பிவிட்டோம் என்பது அவனுக்கு புரிந்தது.
சயூரிக்கு போன் பண்ணலான்னு நினைச்சா செல்ல காணுமே. காரை பின்னால் எடுத்தான். அதற்குள் அந்த புதருக்குள் இறங்கிய அந்த இளைஞனின் கரம் மட்டுமே சயூரியை நோக்கி நீண்டது. புதரில் அவன் முழுமையாக மறைந்து நிற்கிறான். அந்த இளைஞனின் கரத்தை பிடித்து கொண்டு சயூரியும் புதருக்குள் இறங்க தயாராக கார் அவளை நெருங்கிவிட்டது. காரின் கண்ணாடியை கீழே இறக்கிய பிறைசூடன் சயூரி என்று அழைக்க அந்த அழைப்பை கேட்டு அதிர்ச்சியோடு தலையை திருப்பி பார்த்த சயூரியின் விழிகளில் டன் டன்னாக அதிர்ச்சி. சட்டென்று அந்த இளைஞனின் கரம் சயூரியின் கரத்தை பிடித்து இழுக்க இருவரும் அந்த புதருக்குள் மறைந்து போயினர். காரை சாலையோரம் நிறுத்திவிட்டு காரில் இருந்து வெளியே இறங்கிய பிறைசூடன் அந்த புதருக்குள் குதித்தான். ஆனால் அந்த புதருக்குள் ஒருவரும் இல்லை. சிறிது தூரம் வரை அவன் ஓடி பார்த்தான். ஆனால் கண்ணெட்டும் தூரம் வரை அவன் கண்ணுக்கு ஒருவரும் சிக்கவில்லை. சிறிது நேரம் அங்கேயே நின்றவன் அப்படியே திரும்பி வந்து விட்டான். காரில் ஏறி சிலையாக அமர்ந்தவன் காரை ஒரு எந்திரம் போல் சயூரியின் வீட்டை நோக்கி செலுத்தினான். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.